அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு கடைசி வரைக்கும் அவனை நின்றும் குனிந்தும் சஜ்ஜா செய்தும் நல்வணக்கங்கள் புரியக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லல்களை போக்கி நோயை குணப்படுத்தி அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவினையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, வாழுகிற பொழுது இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டு அல்லாஹுவை பயந்து அவனுக்கு அவனுடைய அன்பை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் வாழுகிற காலத்தில் நம்மோடு யார் வாழுகிறார்களோ அவர்களோடு இணக்கத்தோடு வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம் நம்மை இழந்து விட்டோமே என்று அவர்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு வாழ வேண்டும்.
நாம் மரணித்தால் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், செய்தின அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருந்தோம். ஒரு ஜனாசா ஒன்று கொண்டு வரப்பட்டது, ஒரு மையத்தை எடுத்து வரப்பட்டது. அதை தூக்கி வரக்கூடியவர்கள் எல்லாம் அந்த மையத்தை புகழ்ந்து கொண்டே வந்தார்கள். இதை கேட்ட கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கது வஜபத், வாஜிபாகி விட்டது என்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. தூக்கி வரக்கூடிய மக்கள் எல்லாம் இகழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களை ஏசி பேசி அவர்கள் செய்த குறைகளை பேசி கொண்டு வருகிறார்கள். இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கது வஜபத், வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். அருகாமையில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், முதல் ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது, கது வஜபத், வாஜிபாகிவிட்டது என்று சொன்னீர்களே, என்ன வாஜிபாகிவிட்டது என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் ஜனாசாவை தூக்கி கொண்டு சென்றவர்கள் எல்லாம் அந்த ஜனாசாவை புகழ்ந்து பாராட்டி சென்றார்கள். இன்னும் கொஞ்ச நாள் மனுஷன் வாழ்ந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற அளவிற்கு பாராட்டினார்கள். அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ரெண்டாவது ஜனாசா தூக்கிட்டு போகும் பொழுதுக்கு அந்த வஜபத்து நீங்களே வாஜிபாகிவிட்டது என்று சொன்னீர்களே, என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த மனுஷன் தூக்கிட்டு போனவங்க இவரை ஏசி பேசி நல்ல வேளை செத்தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் பேசிக்கொண்டு போனார்கள். எனவே நரகம் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அன்தும் சுஹதா உன் ஃபில் ஆரத், நீங்கள் இவர்களுக்கு பூமி நீங்கள் தான் சாட்சியாளர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ உலகத்தில் வாழ்ந்து மறைகிற பொழுது நம்முடைய நலன்களை பற்றி மக்கள் பேச வேண்டும். மனுஷன் இருந்தார், 4 பேருக்கு சாப்பாடு போட்டாருப்பா, மனுஷன் இருந்தார், யார்கிட்டையும் முகம் சுளிக்காமல் எப்போ பேசினாலும் சிரித்த முகத்தோடு பேசுவாருப்பா, அவர்கிட்ட பேசினா மன ஆறுதல் கிடைக்கும்பா அப்படிங்கிற மாதிரி பேசணுமே தவிர, இந்த ஆள்கிட்ட பேசணும்னா அல்லாஹு அக்பர், இஞ்சி துண்ட குரங்கும் அவனும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி, கையை நீட்டினா எச்ச கைக்கு காக்கை விரட்ட மாட்டான் அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொன்றாக தீயதாக பேசுகிறாங்க பாருங்க. இந்த மாதிரி வாழ்ந்துடக்கூடாது. உலகத்தில் சில பேர் இருக்கான் எப்படின்னா, எப்படா சாவான்னு ஊரே எதிர்பார்த்துட்டு இருக்கும். செத்துட்டான்னு வச்சுங்களேன், ஊரே சந்தோஷப்படும். இந்த மாதிரி வாழ்க்கை இருக்குத, இதுக்கு வாழ்கிறதுக்கு வாழாமே இருந்தாரலாம். இப்போ உலகத்தில் வாழுகிற காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் நாம் நன்மையை செய்ய வேண்டும். நன்மையை செய்யாவிட்டாலும் கூட அடுத்தவனுக்கு உபத்திரம் செய்யக்கூடாது, அடுத்தவனுடைய மனதுகளை காயப்படுத்தக்கூடாது. இதுதான் நல்லவர்களின் வாழ்க்கை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஜனாசாவிற்கு வாஜிபாகிவிட்டது வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்களே, அதன் கருத்து என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, உதுகுரு மஹாசின் மௌத்தாக்கும், உங்களிலிருந்து மௌத்தாகி போய்விட்ட அவருடைய நல்லதை பற்றி நீங்கள் பேசுங்கள். வ குஃபு அன் மசாவிக்கும், அவர்கள் செய்த தீயதை நீங்கள் பேச வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நாம நல்லவனா வாழணும், மக்கள் புகழ்ற அளவுக்கு வாழணும் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒருவேளை ஒரு மனிதன் புகழுக்குரியவனாக வாழவில்லை, இகழுக்குரியவனாக வாழ்ந்து விட்டாலும் கூட மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, அவன் நல்லவனோ கெட்டவனோ மொத்தா போயிட்டான், திரும்பி வர போறது இல்லை. அதனால என்ன செய்யுங்க, பேசுனா அவன்கிட்ட இருக்கிற நல்லதை பேசுங்க, அல்லதை பேச வேண்டாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸை சொல்லுவாங்க, பெருமானார் சொல்லுவாங்க, நீங்க மரணித்தவர்களை பற்றி நீங்கள் தீயதை பேச வேண்டாம். ஏனென்று சொன்னால் அப்படி பேசுவதை கொண்டு உலகத்தில் வாழுகிற மூமின்களுக்கு அது நொம்பலத்தை கொடுத்ததாகிவிடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், அவன் கெட்டவனே வச்சுங்களேன், ரொம்ப படு மோசமானவன்பா, அவன் அப்படி செஞ்சான்ப்பா இப்படி செஞ்சான்ப்பா, இவங்க அப்பா எந்த நேரத்தில் பெத்தாலும் தெரியலப்பா. இப்ப பேசும் பொழுது பெற்றெடுத்த தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம். என்ன நினைப்பாங்க, சே என்னடா இப்படி பேசுகிறாங்களே, இவனை கொண்டு நமக்கு இழுக்காயிடுச்சே, நமக்கு சங்கடமாக இருக்கு அப்படின்னு சொல்லி மூமின்கள் வேதனைப்படுவார்கள். எனவே மௌத்தா போனவன் நல்லவனோ கெட்டவனோ அவனை பற்றி பேசுவதை கொண்டு அவர்கள் சொந்த பந்தங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு நல்லதை பேச வேண்டுமே தவிர அல்லதை பேசக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு பணித்திருக்கிறார்கள். எனவே தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னா இரங்கல் கூட்டம்னு போடுவாங்க. இந்த இரங்கல் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 10 பேர் இருப்பாங்க, கீழே ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த 10 பேரும் அந்த மனுஷனை புகழ்ந்து பேசுவாங்க. கீழே ஒரு ஆள் நினைப்பாங்க, அவருடைய வாழ்க்கையை பற்றி அவருக்கு தெரியல போல தெரியுது, புகழ்ந்துட்டே இருக்கார். பக்கத்தில் சொல்வார், இவன் இப்படி இப்படி, அவன் அப்படி அப்படி இருக்கிறது தான். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, மௌத்தா போயிட்டாருன்னா உங்கள் சகோதரர் திரும்பி வர போகிறது இல்லை, போனவர் போனவர் தான், உங்களை விட முந்திட்டார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவருடைய என்ன நல்ல கருத்துக்கள் இருக்கிறதோ, நல்ல செயல்பாடுகள் இருந்ததோ அதை மட்டுமே நீங்கள் பேசுங்கள், அவரிடத்தில் தீயது இருந்தால் நீங்கள் பேச வேண்டாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு பணித்திருக்கிறார்கள். எனவே நம்மோடு எத்தனையோ சகோதரர்கள் வாழ்ந்து மறைந்திருப்பார்கள். அவர்களை பற்றி நாம் பேசாமல் இருப்பதே சாலச்சிறந்தது என்றிருந்தாலும் கூட வாழுகிற காலத்தில் கொஞ்சம் நம்ம மனசுக்குள்ள நினச்சி பார்க்கணும். நம்ம மூத்தா போயிட்டோம்னா நம்மளை எப்படி மக்கள் பேசுவாங்க, நம்ம நல்லதாக பேசுகிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறோமா அல்லது தீயதை பேசுகிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறோமா? தீயதை பேசுகிற அளவுக்கு வாழ்ந்திருந்தா இனிமாவது நம்ம திருத்தி வாழ்ந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி தன்னை திருத்தி வாழ வேண்டுமே தவிர, அட செத்து போனால் நம்மளை பற்றி பேசுகிறான்னா பேசாட்டேன்னா அப்படின்னு நினச்சோம்னா நல்லா யோசிச்சு பார்க்கணும். மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்வார்கள். அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அன்தும் சுஹதா உன் ஃபில் அர்த், நீங்கள் தான் இந்த பூமியில் அவர்களுக்கு மைத்தா போனாங்களே அவங்களுக்கு சாட்சியாளர்கள். இப்போ பூமியில் வாழக்கூடியவங்க செத்து போனவனை நல்லவன் சொன்னால் அல்லாவும் நல்லவன் எழுதுறான். செத்து போனவனை உலகத்தில் உள்ளவங்க தீயவன் சொல்லிட்டா அல்லாவும் தீயவன் எழுதுறான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வாழுகிற காலத்தில் எவ்வளவு காலம் வாழப்போகிறோம் என்பது நமக்கு தெரியவில்லை. எந்த நேரத்தில் மரணம் வருவது என்பது நமக்கு தெரியவில்லை. எனவே முடிந்த வரைக்கும் நாம் நல்லதை செய்ய வேண்டும். நல்லதை செய்ய முடியாவிட்டாலும் கூட அடுத்தவருக்கு உபத்திரம் செய்யக்கூடாது. நாம் புகழுக்குரியவர்களாக வாழாவிட்டாலும் கூட இகழுக்குரியவர்களாக வாழ்ந்துவிடக்கூடாது என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களை குறித்து பெருமானார் சொன்னார்களே, புகழோடு வாழ்ந்து நீங்கள் சுகதாக்களாக மரணித்து நாளை மறுமையிலே புகழுக்குரிய இடத்திலே எழுப்பப்பட வேண்டும் என்று சில சஹாபாக்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்களே, அந்த துவாவிற்கு உட்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.